மருத்துவர் கிருஷ்ணசாமி சக்கிலியர் சமூகம், அவருடைய மனைவி மலையாளி, அவருடைய மகன் மலையாள தெலுங்கு, அவருடைய மகன் மலையாளிக்கு பொண்ணு கொடுத்திருக்க, உன் மருமக குஜராத்தி. ஏன்னா உழைக்கிறது தேவேந்திர குல மக்களுக்காடா? இது என்னடா கால கொடுமையா இருக்கு? இது என்ன கால கொடுமை? அடிச்சு விரட்டுவோம். இந்த மண்ணில் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் நாம் தமிழர் கட்சியை கரமாக நின்று தூணாக நின்று போராடுவோம். எங்க அண்ணனுடைய கெண்டைக்கால் மயிரை கூட புடுங்க முடியாது. நீ பாத்துக்கோ, கெண்டைக்கால் மயிரை கூட உன்னால புடுங்க ஏடா செய்ய முடியும்? இன்னைக்கு ஆயிரக்கணக்கான பேர் இந்த மண்ணில் நிக்கிறான். உன்னால என்ன செய்ய முடிச்சு? தேவேந்திர குல வேளாளர் என்ற பட்டியல் வெளியேற்றத்தை மறவன் கையில் எடுக்கும் பொழுது, கோனார கையில் எடுக்கும் பொழுது, பெயர்கள் எடுக்கும் பொழுது, குறவன் எடுக்கும் பொழுது, நீ யாரா இந்த மண்ணில் இடையில வர்றதுக்கு? நீ யாரா? நீ யாரு? நீ முதல்ல ஒரு இடத்துல ஒரு சாதி வெறி பிடிச்ச நாய்.